P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முதலில் வந்து நிற்பது தேமுதிக தான். மக்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் கேப்டன் களத்தில் நிற்பார். அதுபோல ஜான்சி ராணி என்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தைரியமாக ஜெயலலிதா அம்மையார் போலவே இன்று களத்தில் இறங்கியுள்ளார்கள். நேற்றைய தினத்தில் கிண்டியில் தனது தாய்க்கு மருத்துவமும் சரியா பார்ப்பதால் மருத்துவரை கத்தியால் குத்தியுள்ளார்கள். அந்த மாணவன் சில மனவேதனையில் சில பிரச்சனையால் குத்தியிருக்கிறான், தப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த விஷயத்தை வன்மத்தை எடுத்தது மிகப்பெரிய ஒரு தவறு. இன்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மருத்துவர் அனைவருமே ஸ்ட்ரைக் பண்ணாங்க, போராட்டம் நடத்தினார்கள் மருத்துவமனையில் என்று. இது மாதிரி எங்களுக்கு ஷேப்பு கிடையாது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்ன உடனே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் களத்தில் அவங்கள சந்திச்சு அவங்களோட தரையில் அமர்ந்து மக்களோட மக்களாக கேப்டன் போலவே தைரியமாக ஒரு பெண்மணி வந்து இவ்வளவு தைரியமா நிக்கிறாங்கன்னா அது கேப்டன் கொடுத்த ஒரு தைரியம் தான். என்றைக்குமே சொல்லுவாங்க, அரசியல்ல பல விஷயங்கள் சொல்லுவாங்க, அவர் மனைவிதான் மனைவிதான். கேப்டனோட மனைவிதாயா என்னைக்குமே கேப்டனோட துணை இருந்தவர். ஸ்ட்ராங்கா நிக்கிறதுக்கும் அவங்க தான். இன்றைய தினத்தை பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுக்கு ஆலோசனை கூறும் வகையில் இன்னைக்கு பயங்கரமான ஒரு போராட்டம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க மருத்துவர் எல்லாருமே. அந்த மருத்துவமனையிலே நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று அவர்களை நல விசாரித்து பாலாஜி அவர்களை எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு அங்கே மருத்துவர் கூட அமர்ந்து இன்று போராட்ட களத்தில் இறங்கியவர்கள். எந்த ஒரு பிரச்சனையும் களத்தில் சந்திக்கக்கூடியவர் தான் கேப்டன். அதுபோலவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன் கணவனுடன் பல விஷயங்களை கண்டிருக்கிறார். யார் யார் எப்படின்னு தெரியும், எங்க எப்படி களத்துல இறங்கணும்னு அவங்களுக்கு கரெக்டாகவும் தெரியும். இப்போ இந்த மருத்துவ போராட்டத்துல யார் யார் ஒரு குரல் கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லி கேட்குறாங்களே தவிர ஸ்ட்ரைக்கு கிடையாது, இது கிடையாதுங்க. மருத்துவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். மக்களோட மக்களாக பழகக்கூடியவர், மக்களின் உயிர்களை எடுக்கிறவங்களும் சரி, உயிர்களை பாதுகாக்கிறவங்களும் சரி, நம்ம ஒரு பாதுகாப்பு தேவை, சேஃப்டி என்னைக்குமே இருக்கணும். அவங்களாம் டாக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வம் மாதிரி தான். ஒரு உயிரை காப்பாற்றுற உயிரை எடுக்கிறதும் அவங்களால தெரியும். இருந்தாலும் அவங்கள போய் கத்தியால குத்துறது மிகப்பெரிய ஒரு வன்மம். வயசானவரை போய் பண்ணது தப்பு. இருந்தாலும் அவங்க தாய்க்கு உடல்நிலை கரெக்டாக பண்ணியிருக்கணும். இந்த மருத்துவமனையில் இன்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போராட்டம் சிறப்பாக நடத்தினால் தேமுதிக எங்கு நின்றாலும் முன் வருவது கேப்டன் விஜயகாந்த் மனைவிதான் என்றுமே பிரேமலதா.